Hi hello friends, welcome to my channel Kaliesh Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் மெஜஸ்டிக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கனை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டையை ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் வந்து மேரினேட் பண்ணிடலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து இன்னொரு மேரினேஷன் பண்ணணும். இது எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மறுபடியும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜிலே வச்சு மேரினேட் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்துருக்கனால வெளியே வச்சோன்னா நமக்கு வந்து சிக்கனில் வந்து ஒரு மாதிரி புளிச்ச வாடை வரும். இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக பிரிஞ்சு வர மாதிரி தான் இருக்கும். இதை வெறுவாயில் சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நான் கலக்கிற மாதிரி ஜென்டலாக கலந்துக்கோங்க. இப்படி ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு நம்ம நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி கொடுத்தாவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது சீக்கிரமாகவே குக் ஆயிரும் மேரினேட் ஆயிருக்கனால. அதனால இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு சாட்டே பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். நான் வறுக்கிற மாதிரியே வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் ஒரு வாட்டி இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இப்போ இதில் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லாட்டி மசாலாஸ் வந்து கரிஞ்சிட வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். இந்த மாதிரி தயிர் சேர்த்துட்டு நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணப்போ உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதி பிடிச்சி வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பொரித்து எடுத்து வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட சிக்கன் எல்லாமே அந்த தயிரை வந்து அப்சர்வ் பண்ணி சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஸ்டேஜில் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு வாட்டி கலந்துக்கலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.